நெல்லை, கன்னியாகுமரி, thoothukudi, தென்காசி உட்பட தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை பெய்ததன் எதிரொலியாக தொடர்ந்து பல பகுதிகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. குறிப்பாக thoothukudi யில் அமைச்சர் கீதா ஜீவன் தெருவில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. டிஎம்சி காலனியில் குடியிருப்புகளை வெள்ள நீர் சூழ்ந்து அப்பகுதி மக்கள் தவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து டிஎம்சி காலனியில் குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அவதியுற்று வருகின்றனர். அண்மை செய்திகளாக பார்த்து வருகிறோம். thoothukudi யில் அமைச்சர் கீதா ஜீவன் தெருவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தவித்து வருகின்றனர். தொடர்ந்து தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட கனமழை காரணமாக பல பகுதிகளில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடக்கூடிய அந்த காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக thoothukudi யில் அமைச்சர் கீதா ஜீவன் தெருவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. டிஎம்சி காலனி குடியிருப்புகள் முழுவதையும் வெள்ள நீர் ஆக்கிரமித்து உள்ள அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவதிப்படக்கூடிய அந்த நேரலை காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முத்துமோகன். வணக்கம் முத்துமோகன். முத்துமோகன், தற்போது நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வேற என்ன விஷயங்கள் சொல்கிறார்கள்? விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சாரா. thoothukudi மாவட்டத்தில் கடந்த பதினைந்து மணி நேரமாக மிக கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாநகரின் பகுதிகள் முழுவதும் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்து பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் thoothukudi யில் அமைச்சர் கீதா ஜீவன் வீடு இருக்கும் போல்பேட்டை பகுதி அவரது வீடு மழைநீரில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதே போன்று அவர் வீடு இருக்கும் பகுதியில் அமைந்துள்ள டிஎம்சி காலனி பகுதியில் துப்புரவு பணியாளர்கள் வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மழைநீர் உள்ளே புகுந்து பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இதே போன்று Thevar colony, Rajiv Nagar, P N T colony உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளில் முற்றளவுக்கு மேல் வீடுகள் முழு அளவுக்கு தண்ணீர் உள்ளது. இதனால் பொதுமக்கள் வீட்டு மொட்டை மாடியில் தஞ்சமடைவதுடன் வீடுகளை காலி செய்து தனியார் விடுதிகளை நோக்கி சென்று வருகின்றனர். மேலும் பொதுமக்களுக்கு எவ்வித அடிப்படை வசதிகளான பால், தண்ணீர், காய்கறி உள்ளிட்டவை எதுவுமே கிடைக்காமல் உணவுக்கு கூட கஷ்டப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் நிவாரண முகாம்கள் முறையாக அமைக்கப்படாததால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகிறார்கள். மேலும் thoothukudi மாநகரில் கடந்த பதினைந்து மணி நேரமாக மின்தடையும் உள்ளது. இதன் காரணமாக தொலைத்தொடர்பு பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் thoothukudi மாநகரில் கோரம்பள்ளம் குளம் நிரம்பி இருபத்தி நாலு மதகுகள் திறக்கப்பட்டுள்ளதால் thoothukudi அத்திமரப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழை கிராமங்களில் மழை வெள்ளம் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதே போன்று புதியம்புத்தூர் மற்றும் thoothukudi யிலிருந்து புதியம்புத்தூர் ஓட்டப்பிடாரம் செல்லும் சாலை காட்டாற்று வெள்ளம் காரணமாக துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. நேற்று புதிய மேலும் புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களில் மழைநீர் கடல் போல் தேங்கி காட்சியளிக்கிறது. இதனால் பல்வேறு ஊர்களுக்கு செல்லும் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளில் டிஎம்சி காலனி உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் உள்ளிட்டோர் இதுவரை வந்து பார்க்கவில்லை என்பது பொதுமக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி முத்துமோகன்.